இன்றைய தலைப்புச் செய்திகள். இந்தோனேஷியாவில் சக்தி வாய்ந்த நிலஅதிர்வு. சிறுமி மீது கொடூர தாக்குதல், நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு. கனடாவில் வீழ்ச்சியடைந்துள்ள வீட்டு விற்பனை. கினியாவில் காட்டு யானை தாக்கி மூவர் பலி. இலங்கை கிரிக்கெட் அணிக்கு முறையான வசதிகள் கிடைக்கப்பெறவில்லை, சஜித் காட்டம். இந்தோனேஷியாவின் தெற்கு சுமாத்திரா தீவில் நேற்று பிற்பகல் சக்தி வாய்ந்த நில அதிர்வு ஒன்று ஏற்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கம் பிற்பகல் 2:20 மணியளவில் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது ரிக்டர் அளவுகோலில் 5.7 மேக்னிடியூட்டாக பதிவாகியுள்ளது. எனினும் சுனாமிக்கான எந்த அறிவிப்பும் வெளியிடப்படவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. 4 வயது சிறுமியை கொடூரமாக தாக்கியமைக்காக பிரதான சந்தேக நபர் உட்பட ஐவரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் பிரதி காவல்துறை மா அதிபர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். அண்மையில் 4 வயது சிறுமியை கொடூரமாக தாக்கும் காணொளியானது சமூக ஊடகங்களில் பரவி பெரிதளவில் பேசப்பட்டது. சிறுமியை தாக்கிய சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர்கள் நேற்று அதிகாலை புல்மோட்டை அரிசிமலை பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டு பதில் நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து எதிர்வரும் 19ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. 45 வயதுடைய ஆணொருவரும் 37 மற்றும் 46 வயதுடைய 2 பெண்களுமே இவ்வாறு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். குறிப்பாக தகவல் தெரிவிக்காமல் மறைத்து தவறு செய்ய ஒத்துழைப்பு வழங்கிய 2 பெண்கள், தகவல் அறிந்தும் காவல்துறையினருக்கு அறிவிக்காத அயல் வீட்டு பெண் மற்றும் தண்டனைக்குரியவருக்கு தங்குமிடம் வழங்கி பாதுகாப்பு வழங்கிய ஒரு ஆண் ஆகியோரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். மேலும் தாக்குதலுக்கு உள்ளான சிறுவன் நன்னடத்தை மற்றும் சிறுவர் பராமரிப்பு பிரிவில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். இதேவேளை காணொளி எடுத்து வெளியிட்ட பிரதான சந்தேக நபரின் 20 வயது மகனுக்கும் 3 லட்சம் ரூபாய் சன்மானம் வழங்க காவல்துறையினர் தீர்மானித்துள்ளது. அண்மையில் வெளியான இந்த காணொளியின் பின்னர் பாதிக்கப்பட்டது சிறுவன் என ஊடகங்கள் கருத்து தெரிவித்திருந்த நிலையில் தற்போது சிறுமி என தெரிய வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கனடாவின் டொரண்டோ மாகாணத்தில் வீட்டு விற்பனைகளில் குறிப்பிடத்தக்க அளவு வீழ்ச்சி பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த தகவலை டொரண்டோ பிராந்திய ரியல் எஸ்டேட் சபை அறிவித்துள்ளது. கடந்த ஆண்டுடன் ஒப்பீடு செய்யும் போது இந்த ஆண்டு மே மாதம் வீட்டு விற்பனை 21.7% வீழ்ச்சியடைந்துள்ளது. கடந்த மே மாதம் 7,013 வீடுகள் விற்பனை செய்யப்பட்டுள்ளதாகவும் 2023ஆம் ஆண்டு மே மாதத்துடன் ஒப்பீடு செய்யும் போது 8,960 வீடுகள் விற்பனை செய்யப்பட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. எவ்வாறெனினும் டொரண்டோ பெரும்பாகு பகுதியில் வீடுகளின் விலைகள் 2.5% வீழ்ச்சியடைந்துள்ளது. கடந்த ஆண்டுடன் ஒப்பீடு செய்யும் போது வீடொன்றின் சராசரி விலை $11,65,691 என தெரிவிக்கப்படுகின்றது. திருகோணமலை கிண்ணியா பிரதேசத்தில் ஒரு வார காலப்பகுதிக்குள் காட்டு யானை தாக்கியதில் மூவர் உயிரிழந்துள்ளனர். கிண்ணியா போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட மஜீத் நகர் பகுதியில் வேளாண்மை காவல் பணியில் ஈடுபட்டு கொண்டிருந்த ஒருவர் காட்டு யானை தாக்கியதில் நேற்று இரவு உயிரிழந்துள்ளார். கிண்ணியா பூவரசந்தீவை சேர்ந்த வெள்ளாங்குளத்தில் வசித்து வந்த 61 வயதுடைய முகைதீன் பிச்சை முகமது அனீபா என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இதேவேளை வேளாண்மை காவலில் ஈடுபட்ட ஏனைய 3 விவசாயிகளும் யானையின் பிடியில் இருந்து தப்பித்துள்ளனர். இவ்வாறு உயிரிழந்தவர் 5 பிள்ளைகளின் தந்தை எனவும் அவரது வீட்டில் இருந்து யானையினை துரத்தி சென்ற போது இரவு 9 மணியளவில் யானை தாக்குதலுக்கு இலக்கானதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த நபரை தாக்கிய யானை அங்குள்ள வீடு ஒன்றினையும் சேதப்படுத்தி சென்றுள்ளதுடன் அங்கு அமைக்கப்பட்டு வந்த கட்டடம் ஒன்றினையும் உடைத்து அதனுள் வைக்கப்பட்டிருந்த நெல்லையும் உட்கொண்டு சென்றுள்ளது. குறித்த பகுதியில் சிறுபோக நெற்பயிர் செய்கை இடம்பெற்று வருவதனால் அங்கு வருகை தரும் யானைகள் அங்குள்ள குடியிருப்பு பகுதிகளுக்கும் நுழைந்து அச்சுறுத்துவதாக பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். காட்டு யானைகளை தடை செய்வதற்கு மின்சார வேலிகள் இடப்பட்டுள்ள போதிலும் அவற்றை பொருட்படுத்தாது யானைகள் கிராமத்திற்குள் நுழைவதாக பிரதேச மக்கள் குறிப்பிட்டுள்ளனர். எனவே இந்த காட்டு யானைகளை கட்டுப்படுத்துவதற்கு அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் யானை தாக்கி உயிரிழந்தவரின் மரணம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கிண்ணியா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
T20 உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடருக்காக அமெரிக்காவில் சுற்றுப்பயணம் செய்துள்ள ஸ்ரீலங்கா கிரிக்கெட் அணிக்கு தேவையான வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்கப்படாமல் உள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சுமத்தியுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற அமர்வின் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், இதன் காரணமாக இலங்கை அணியினரின் தங்குமிடம் மற்றும் போட்டிகளை திட்டமிடுவது தொடர்பாக கடுமையான சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கின்றது என தெரிவித்துள்ளார். ICC விதிமுறைகளின்படி இந்த குழு ஒரு தங்குமிடத்தில் இருந்து அதிகபட்சம் 45 நிமிட நேரத்தில் செல்லக்கூடிய இடத்திலேயே போட்டிகள் இடம்பெறும். எனினும் ஸ்ரீலங்கா அணி தங்கியுள்ள இடத்தில் இருந்து மைதானத்திற்கு செல்ல 1.5 மணித்தியாலங்கள் வரை செல்வதாக கூறப்பட்டுள்ளது. இந்த பிரச்சினைகள் காரணமாக அணி பயிற்சி போட்டிகளை தவறவிட்டதாகவும், மேலும் இலங்கை அணிக்கு மட்டும் ஏன் இந்த மாற்றாந்தாய் மனப்பான்மையுடனான செயற்பாடுகள் மேற்கொள்ளப்படுகின்றன என்று கேள்வி எழுப்பியுள்ளார். இதன் அடிப்படையில் தேவையான வசதிகளை வழங்காவிட்டால் வெற்றியை எதிர்பார்க்க முடியாது என்றும் சஜித் பிரேமதாச குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் குறித்த விடயம் விளையாட்டுத்துறை அமைச்சகத்திற்கு அனுப்பப்படும் என்றும் இன்று ஒரு பதில் வழங்கப்படும் என்றும் அவை முதல்வர் பதிலளித்துள்ளார். இத்துடன் எமது காலை நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.